புது புது ஸ்பேர்ஸாக மாத்துறான் பார்த்தீங்களா, அவனுக்கு பேர் ஃபிட்டரு. இந்த பழைய ஸ்பேர்ஸாவே ரெடி பண்ணி போடுறான் பார்த்தீங்களா, அவன் தான் உண்மையான மெக்கானிக்கு. இந்த எக்ஸெண்ட் டீ போர்டு கஸ்டமரு கம்பெனிக்கு ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு வண்டியை கொண்டு போயிருக்காரு. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு, சார் உங்களுக்கு டைமிங் கேஸ் உடஞ்சிருக்கு, நீங்கள் அதை புதுசு தான் போடணும், அதுலேயும் இன்னர் கேஸ் உடஞ்சிருக்கு சார், இன்னர் கேஸ் உடஞ்சிருந்துச்சுன்னா ஃப்ரண்ட் கேஸை பிரித்து டைமிங் செயினை பிரித்து உள்ள இருக்க கேஸை மாற்றணும், எப்படியும் உங்களுக்கு இருபது ரூபா டு இருபத்தி ரெண்டு ரூபா செலவு வந்துடும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் நம்மள்ட்ட வண்டி எட்டு வந்துட்டாரு. நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு, சார் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்டேஜ் ரேடியேட்டர் கண்டென்சர் எல்லாத்தையும் கழட்டிட்டு ஃப்ரண்ட் சைட்லேருந்து அவருக்கு வெல்டு அடித்து பின்னாடியும் வெல்டு அடித்து ஸ்ட்ராங் பண்ணி பக்காவாக அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். மொத்த செலவே அவருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் வந்திருக்கும். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். டீ போர்டு கஸ்டமர் பாவங்க, அவங்க அதை வச்சு தான் பொழப்பு நடத்துகிறாங்க, அவங்களுக்கு போய் இவ்வளோ பில்லு போட்டால் என்னங்க செய்கிறது, நம்ம அவருக்கு ரெடி பண்ணி கொடுக்கவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இதை மாற்றி தான் ஆகணும், உடஞ்சிருச்சு தேஞ்சிருந்துச்சுன்னா பரவாயில்ல, ரெடி பண்ணுற பொருளை ரெடி பண்ணிக்கலாம். Thank you friends.